So I'm so happy to be here. Thank you. I think I should definitely ask you, இது உங்களுடைய second association with Vels, and every time you do a film with Vels, அது எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லி கேட்டிருக்கோம். இந்த முறை அந்த ஸ்பெஷல்னஸ்ல இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு நிறைய இன்டர்வியூஸ் நீங்கள் சொன்னீங்க. ஸோ சுமோ மீண்டும் வேல்ஸோட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because இந்த ஃபில்மே வந்து it's like a reunion of friends. சிவாவோட மூணாவது படம், ஐஸ்வரி சாரோட ரெண்டாவது படம் அண்ட் நிவாஸோட ரெண்டாவது படம். So it's almost like friends coming together and working together.
Beautiful. Sir சொல்லி நாங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். இந்த படத்தில் வந்து பிரியா ஆனந்த் அவர்கள் தான் ஹீரோயினாக வரணும் அப்படின்னு சொல்லி சிவா சார் சொன்னதா வந்து ஐஸ்வரி சார் ஒரு இன்டர்வியூவில் சொன்னதை நாங்கள் கவனிச்சிட்டோம்.
ஆக்சுவலாக அவர் இந்த மாதிரி பேசியிருக்கவே மாட்டார். என் பேர் சொன்னால் ஐயோ நிஜமாவே அவங்களா, ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம் சேர்ந்து. ஸோ
இல்லை இல்லை, பட் ஆனால் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இந்த வணக்கம் சென்னை படம் வந்து நிறைய பேர் வந்து உங்கள் காம்பினேஷனுக்காக தான் பார்த்துருந்தோம். இப்போ மீண்டும் இந்த காம்போல சுமோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்னும் ஒரு எக்ஸைட்மெண்ட். ஸோ என்ன மாதிரி கிரேசினஸ் இருந்தது?
இப்போ I think நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க. So this it's not just a comedy film, it's a children's film, emotional. It's just a beautiful journey between a sumo wrestler and சிவாவோட character.
Beautiful. And Priya Anand அவர்கள் வந்து ஒரு படம் பண்ணாலே அதில் கண்டிப்பாக ஒரு டான்ஸ் இருக்கும். அந்த டான்ஸ்க்காகவே நிறைய பேர் தியேட்டர்ஸ் போவாங்க. அவ்வளோ அழகாக நீங்கள் ஆடுவீங்க.
இது யாரும் சொல்லவே இல்லை.
நிச்சயமா நீங்கள் நம்மள கூட பாருங்க, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த விஷயம்
நீங்க சிவா பத்தி சொன்னீங்களா, அது நம்புறேன். ஆமா இல்லையா? சிவாவோட டான்ஸ் எத்தனை பேருக்கு பிடிக்கும்?
ஆஹா, இது எங்கள் லிஸ்ட்லேயே இல்லையே சார். நான் கூட அதை தவிர்க்கலாம்னு நினச்சேன். பட் அவங்களே கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வரும்போது அந்த ஒரு விஷயம் இருக்குது. பட் வந்து சிவா சார் கூட ஆசைப்படுறாங்க, நீங்கள் எங்களுக்காக ஒரு 2-3 ஸ்டெப் அப்படி போடுங்க, உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. என்னப்பா வேணுமா வேணுமா?
இல்ல, அவங்கெல்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க, டயர்ட் ஆயிட்டாங்க.
இங்கே பாருங்க, இப்போ சத்தம் வருது. வேணுமா? பாருங்க,
சரி, யாரோட ஆடணும்?
இது ஒரு நல்ல கேள்வியா இருக்கு.
எனக்கு ஒரு I have a request.
Yes please.
சோஷியோட ஆடுறேன் நான்.
தோஷோட ஆணுமா? கூப்பிடலாமா அப்ப அவங்கள?
டான்ஸ்
மேமே கேட்டுட்டாங்க, இப்ப வேற வழியே இல்லை. நம்ம தோஷி அவர்களை கூப்பிடலாமா?
கூப்பிடலாமா?
Yes, can we please have Sumo on stage?
முன்னாடி வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் பேனர் இருக்கும். அண்ட் அதுக்கு பின்னாடி இந்த மாபெரும் மனிதர் இருப்பாரு. ஸோ மீண்டும் ஒரு முறை டாக்டர் ஐசரி கே கணேஷ் சாருக்கு ஒரு பெரிய வணக்கம் and very very warm welcome. Thank you so much sir, இவ்வளோ நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரை எங்களுக்காக கொடுத்ததுக்காக. அண்ட் இப்போ we're all waiting for you. What do you have to say for us?
வருது. இந்த கதை வந்து நான் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் இந்த கதையை சொன்னேன். கதையை கேட்ட உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு அவருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் விடிவி கணேஷ் சார், அப்புறம் ஐசரி கணேஷ் சார்னு எல்லாமே டீம் பெருசாக ஃபார்ம் ஆச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே நான் வந்து ஒரு கதையை ஜப்பானில் இருக்கக்கூடிய சுமோவை வச்சு நான் கதையை யோசிச்சுட்டேன். ஆனால் ஜப்பானில் நிஜமாகவே ஒரு சுமோ ரெஸ்லரை இங்கே கொண்டு வந்து அதை சாத்தியப்படுத்தி காட்டுறது ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு நம்ம யோஷினோரி டெசிரோ அமைஞ்சார். இது வந்து எங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம். இவர் நிஜமாகவே அங்கே பெரிய வின்னர் இவர் அங்கே டோக்கியோவில். இவரை வந்து நாங்கள் படத்தை 50% இந்தியா, 50% ஜப்பான் வச்சு எடுத்திருக்கோம். வேர்ல்ட்லேயே ஃபஸ்ட்டு இந்தியன் மூவி சுமோ ரெஸ்லரை பற்றி பண்ணது நம்ம தான். இந்த படம் வந்து குழந்தைகளுக்கான ஒரு பெரிய கொண்டாட்டமாக அமையும். இந்த படத்தில் பணிபுரிந்த அனைத்து டெக்னீஷியனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராஜீவ் மேனன் சார் இந்த படத்துக்கு கேமரா பண்ணியிருக்காங்க. அவர் எவ்வளோ பெரிய கேமராமேன் எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் ஜப்பான் அவர் வேறு மாதிரி காட்டியிருக்காரு. நிவாஸ் கே பிரசன்னா அவருடைய மியூசிக் வேறு ரேஞ்சில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் சொல்லலாம். பிரியா ஆனந்த், சிவா சார், எங்கள் ப்ரொடியூசர் வந்து அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு 25th ஒரு பெரிய ஜாலியான ஒரு அனுபவத்தை கொடுக்க போகுது. எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும். என் இனிய வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.
ஆசை இருந்தால் வாங்க. Okay. And Kurinji sir, thank you so much for your wonderful support. Okay, இப்போ ஸோ இப்போ வந்து இவர் ரெண்டு பாட்டு பாட போகிறாரு. இந்த ஃபர்ஸ்ட் சாங் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட டைட்டில் சாங், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பெப்பி நம்பராக இருக்கும். அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு விநாயகர் சாங். அந்த வெரி குட். ஓகே, இனிமே அந்த விநாயகர் சாங் வந்து இப்போ நீங்கள் கத்துற மாதிரி எல்லா கோவில்லையும் ஒலிக்கும். விநாயகர் சதுர்த்தி மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் ஒலிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். So actually this is not my intro, but I came only for Nivas.
Thank you so much.
Please give a big hand to Nivas. Let's start the music. Thank you.
வணக்கம் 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 வணக்கம். நாந்தடி நாந்தடி.
Ma'am என்ன சொன்னார் மேம்? நீங்களே எங்களுக்காக ஹாய் சொன்னாரா, வணக்கம் சொன்னாரா? ஓகே, சென்னை மக்கள் வந்திருக்காங்க. சென்னை மக்களுக்கு ஒரு லவ் you மட்டும் சொல்ல சொல்லுங்களேன் அவருடைய ஸ்லாங்ல.
ஜாப்பனீஸ்லேவா?
தமிழ்லயே சொல்லிக் கொடுக்கலாமா?
அகில உலக சூப்பர் சூமோ.
ஓகே.
ஆ.
Introduce பண்ணிக்கிட்டான்னு. Ah, yes, please.
はい、どうぞ。
Hi, Chennai. Vanakkam. Hi. My name is Akira Uraga Super Sumo. Tashi. Please remember, okay? Akira Uraga Super Sumo. <laughs> Okay.
Yeah. Understood. அவர் சொன்னதை கேட்டாங்க, ட்ராக்கே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுமோ டான்ஸ் ஆடி ஆகணும், அவங்க கூட ரெடியா இருக்காங்க. Ready? Can we dance?
Yes.
Yes, ready.
Hi.
Sumo is ready. We're also ready. Can we please have the track? Dance class.
Sir, அவர் வேண்டாம், அவர் வேண்டாம் சார்.
Sir,
என் டான்ஸ் நீங்கள் ஆடுறது ரெடியாக இருக்கீங்களா?
please வாங்க.
ரவி ப்ரோ, ரவி வாங்க வாங்க, ஏய் வாங்க வாங்க.
ரவி சார் ப்ளீஸ் வாங்க. டிரெக்டர் கூட ப்ளீஸ்.
கிரிச்சி சார் வாங்க. நிதின் சத்யா, நிதின் சத்யா வாடா.
நிதின் சத்யா சார் வந்துருங்க, வாங்க ப்ளீஸ். எல்லாருமே இணைஞ்சு இப்போ ஒரு டான்ஸ் கிளாஸ், ஒரு டான்ஸ் செஷன் இங்க நடக்க போகுது. Please Sumo, are you ready? Dance class ready? Super, please. Aha, Ravi sir நமக்கு.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுமோ கிட்டத்தட்ட ஒரு 200 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட படம். நிச்சயமாக குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். இதில் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவாவும் பிரியா ஆனந்தும் நடிச்சிருக்காங்க. ஜப்பான்லேருந்து யோஷிமோ வந்திருக்காரு. அவர் இந்த ஃபங்க்ஷனுக்காகவே ஜப்பான்லேருந்து வந்திருக்காரு. Thank you Sumo for attending our promotion. So எங்களுக்கு இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஜப்பானில் ரொம்ப உறுதுணையாக இருந்து கூடவே இந்த படத்தை எடுத்து கொடுத்த ஜப்பான்லேருந்து வருகை தந்திருக்கிற குறிஞ்சி அவர்களுக்கு, குறிஞ்சி சார் மேலே வாங்க, மேலே வாங்க. இவர் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காது. ஏன்னா ஜப்பானில் போய் எடுக்கிறதுன்றது ரொம்ப ஈஸி கிடையாது. 50% படம் சென்னையிலையும் 50% படம் ஜப்பான்லேயும் எடுத்திருக்கிறோம். மக்கள் குழந்தைங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம் இது. இந்த படத்தில் ஸ்போர்ட்ஸும் இருக்குது, ரெஸ்லிங் இருக்குது, எல்லாமே கலந்த படம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நிவாஸ் கே பிரசன்னா இதில் மியூசிக் ரொம்ப அருமையாக போட்டிருக்காரு. இங்கேயும் நல்லா பாடினார். Thank you, thank you Nivas.
நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உங்களை மீட் பண்ணேன், பார்த்தேன். 2 டேஸாக தான் இது பண்ணியிருக்கேன். You are very highly talented. All the best for your future. அதே மாதிரி ஹோசுமன் இந்த படத்தினுடைய டைரக்டரு நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. All the best for Hosimin. இந்த படத்தில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணி நல்லா நடிச்சிருக்காங்க. எடிட்டர் வந்து பிரவீன் கேஎல், ஆல்மோஸ்ட் வேல்ஸ் ஃபிலிம் எல்லாத்துக்குமே அவர் தான் எடிட்டரு. அவர் கம்பெனி எடிட்டர் மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே விடிவி கணேஷ், நிழல்கள் ரவி, யோகி பாபு நிறைய இந்த படத்தில் நிறைய சீன் நல்லா ஆக்ட் பண்ணியிருப்பார். அவருக்கும் பிரியா ஆனந்துக்கும் உள்ள நிறைய லவ் சீன்லாம் இந்த படத்தில் இருக்குது. சிவாக்கும் அவருக்கும் இருக்கா இல்லையா, ஆனால் யோகி பாபுக்கும் அவருக்கும் இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
Thank you sir, thank you so much.
Thank you Vels. ஏன்னா அவங்க வந்து இதுக்கப்புறம் ஒரு 15 படம் பண்ண போகிறாங்க. அண்ட் அந்த ரொம்ப ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா, ரெக்கக்னைஸ்டு கிரேட் ஆர்டிஸ்ட் வச்சும் பண்ணுறாங்க. அட் the same time புது டேலண்டான டெபியூட்டன்ட்டுக்கும் பண்ணுறாங்க. Please give the big hand to Doctor Ishari K Ganesh அவர்களுக்கும் அண்ட் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலுக்கும் பெரிய நன்றி sir. Thank you so much.
Yes Shivana, உங்கள்கிட்டயும் சில விஷயங்கள் பேசணும்.
Thank you.
But அதை பேசுறதுக்கு முன்னாடி I think இந்த மொமெண்ட் வந்து சுமோக்காக மட்டும் இல்லை, வேல்ஸுக்காகவும் நாங்கள் கிரியேட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். காரணம் என்னன்னா, நீங்கள் சொன்ன அதே விஷயம் தான். ஒரு டெபியூட்டன் வச்சு ஒரு பிளாக் பஸ்டர் கொடுக்கணும்னாலும் சரி, இல்லை ரெக்கக்னைஸ் டிரெக்டர்ஸை வச்சு மீண்டும் ஒரு பிளாக் பஸ்டர் கொடுக்கணும்னாலும் சரி, அதுக்கு பின்னாடி வேல்ஸ் இருக்காங்க. அண்ட் தொடர்ச்சியாக நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அதில் இப்போ சமீபமாக எல்லா பக்கமும் ரொம்ப எக்ஸைட்டடாக எல்லாருமே காத்துட்டு இருந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட், நீங்கள் தனுஷ் அவர்கள் அண்ட் மாரி செல்வராஜ் வச்சு பண்ணக்கூடிய அந்த திரைப்படம் ரொம்ப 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 சூப்பர்பான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ D59 நம்மளுடைய தனுஷ் சார் ஃபேன்ஸ் எத்தனையோ மக்கள் இங்கே கூடியிருப்பாங்க. மீண்டும் மாரி சாரோட தனுஷ் சாரோட இந்த கிரியேஷன் பார்க்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் அதை பற்றி மட்டும் நம்ம பேசலாமா? I know it's very early, but எங்களுக்காக ஒரு இரு வார்த்தைகள் அதை பற்றி, just for the fans.
Dhanush sir உடைய Mari Selvaraj, Dhanush sir, AR Rahman sir சேர்ந்து அந்த படம் பண்ணுறாங்க. பட் அந்த படத்துக்கு முன்னாடியே தனுஷ் சார் படம் ஒன்று இருக்குது. ஆமாம், அது அந்த படத்துக்கு அடுத்த படம் தான் மாரி செல்வராஜ் சார் படம்.
ஆஹா,
அது முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அந்த படம் கூடிய சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவோம்
அப்ப எங்களுக்காக ரெண்டு தனுஷ் சார் ஃபிலிம்ஸ் வேல்ஸ்னுடைய பேனர்ல வர இருக்கு அப்படின்னு சொல்றீங்க, கரெக்டா?
கண்டிப்பாக.
இல்லை, இன்னுமே நிறைய இருக்குது சர்ப்ரைஸ்.
அதுதான் சார், தனுஷ் சாரோட படம் மட்டும் ரெண்டு இருக்கு.
காலையிலேருந்து கேட்டோம், என்ன சொன்னாலும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, ஒரு 10 நாளில் நிறைய அனௌன்ஸ்மெண்ட்லாம் வருது அப்படின்னாரு.
ஆமா சார், அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக இந்த மூக்குத்தி அம்மன் 2 சார், இது வரைக்கும் நாங்கள் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் இல்லை ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இல்லை படத்தினுடைய ஆடியோ லான்ச் அவ்வளோ கிராண்டாக பார்த்துருக்கோம். பட் ஒரு பூஜையை அவ்வளோ ஹாப்பனிங்காக நீங்கள் மாத்துறீங்க. கிட்டத்தட்ட ஒரு கோலிவுட் ஃபெஸ்டிவல் மாதிரி இருந்தது. அத்தனை ஸ்டார்ஸ் அண்ட் இப்போ வந்து ஷூட்டிங் அண்ட் ப்ராக்ரஸ்னு எங்களுக்கு தெரியும். எப்படி போயிட்டு இருக்கு, அதை பற்றியும் ஒரு இரு வார்த்தைகள்.
சூப்பராக போயிட்டுருக்கு. ஒரு ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஷெட்யூல் பொள்ளாச்சிக்கு போயிட்டுருக்காங்க.
Beautiful sir. Yes, super.
இந்த டைமில் ஜஸ்ட் because Ishari sir வந்து அவரோட நல்ல மனசுக்கு நன்றி சொல்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம பக்கத்தில் வந்து குறிஞ்சி சார் இருக்கார்.
Kurinji sir.
குறிஞ்சி சார் ஒரு வார்த்தைகள் about Sumo and about this movie.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஜப்பானில் வந்து அபி இன்டர்நேஷ்னல் ஸ்ரீ பாலாஜி ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற பேரில் பண்ணிகிட்டு இருக்கோம். 20 வருஷமாக அங்கே இருக்கோம். இந்த சுமோ படம் வந்து இதுக்கு உதவியாக நாங்கள் அமைஞ்சது வந்து இது எல்லாமே கடவுள் சித்தம். எப்படி உருவாச்சு எப்படி முடிஞ்சது அப்படிங்கிறதெல்லாம் அந்த இடத்துல சிவா சாரு, ராஜீவ் மேனன் சாரு, கோஷ்மின் இவங்கெல்லாம், அஃப்கோர்ஸ் பிடி கணேஷ் இவங்கெல்லாம் எவ்வளோ இதுக்காக மெனக்கிட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இதுக்கு எல்லாம் இவங்க பல கஷ்டங்கள் பட்டது வந்து நான் நேரில் பார்த்த வரைக்கும் இந்த படம் ஒரு செதுக்கப்பட்டது எப்படி உருவாகணும்னு பல, அதாவது செலவுகள் வந்து சாதாரண செலவு இல்லை. இந்த ஊரில் விற்கிற தக்காளி வந்து ஒரு தக்காளி வந்து $1 அங்கே, அதாவது ஆல்மோஸ்ட் 180 ரூபா 100 ரூபாய்க்கு ஒரு தக்காளி விற்குங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பென்சிவான ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு சுமோங்கிற கேரக்டரை வச்சு பண்ணது ஒரு பெரிய மகா சாதனை. இதில் நிறைய இந்த credits goes to Siva sir, ஏன்னா அங்கே அவ்வளோ உழைச்சார். அஃப்கோர்ஸ் அடுத்தது டைரக்டர் கோஷ்மின் சார். இதுக்கு ஒவ்வொரு பல சவால்கள் வந்தது. அந்த சவால்கள் இயற்கையாலையும் சரி, மற்றபடி ஆட்கள் சேர்க்கிறதா இருக்கிறதாலும் சரி, எல்லாமே வந்து கடைசி நிமிஷங்களில் அரேஞ்ச் பண்ணுறது ரொம்ப சவாலாக இருந்து ரொம்ப நல்லா கொடுத்தாங்க. ஆனால் இவ்வளோ சீரியஸாக இருக்கிற இந்த மேடை அந்த மாதிரி இருக்கிற ஜாலி தான். ஒவ்வொரு நாளும் வேறு மாதிரி தான் போவாங்க. ரொம்ப சிறப்பாக ஜாலியாக போகும். ரொம்ப நல்ல மாதிரியாக முடிச்சது. கடவுள் புண்ணியத்தில் இந்த படம் வந்து பெரிய மகா வெற்றியாக அமையணும். ஸோ இதுக்கு எல்லாம் ஒரு காரணம் யாருன்னா ஒரே ஒரு மனுஷர், ஐசரி சார், ஐசரி கணேஷ் சார். அதாவது ஒரு கேள்வி இல்லைங்க அவங்ககிட்ட இருந்து. அதாவது நான் அங்கே வந்து இருந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண வரைக்கும் கண்டிப்பாக சார் வந்து ஒரே ஒரு 2 நிமிஷத்து வீடியோ மட்டும்தான் பார்த்து ஓகே சொன்னார், எனக்கு அது தெரியும். அதன் பிறகு அங்கே என்ன செலவாகுது ஏது என்ன ஒரு வார்த்தை கூட கேட்டதே கிடையாது. நாங்கள் அந்த பில் அனுப்பும்போது கூட எந்த விதத்துலையும் இது எதுக்கு கூட எதுக்கு குறைச்ச அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் கேள்வி எழுப்பவே இல்லை. நிச்சயமாக இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும்னா அதுக்கு முக்கிய காரணம் அவருடைய அந்த பெருந்தன்மையும் அந்த நல்ல பல பேர் நல்ல வெற்றி பெற்று வரணுங்கிற நல்ல எண்ணம் இருந்து கண்டிப்பாக அது வெற்றி அடையும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you so much. Thank you.
Thank you sir.
Sir அவர் தான் வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து சமைச்சு ஜப்பானில் கொடுத்தது. ஜஸ்ட் கை மட்டும் காமிச்சிருங்க.
இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான விஷயம், இந்த படம் சுமோ படம் இன்னும் ஒரு 2 மாசத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படம் தான் ஜப்பானில் ஓடி இருக்கு. இப்போ அகில உலக சூப்பர் ஸ்டாருடைய படமும் ஜப்பானில் ரிலீஸ் ஆக போகுது.
Wow
அதை வந்து குறிஞ்சி சார் தான் ரிலீஸ் பண்ணுறாரு. இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் ஜப்பானில் சூமோ படம் பார்க்கலாம் எல்லாரும்.
sir, interesting update இது உண்மையாலுமே. வெரி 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 வெரி
இல்லை, நான் கூட மைக் எடுத்து பயங்கரமாக ஏதோ சொல்ல போகிறேன்னு கேட்டால் கட்சி நம்மளே.
சார், இது எவ்வளோ பயங்கரமான ஒரு நியூஸ். நம்மளுடைய தமிழ் படம் ஜப்பான்ல ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது. உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் குறிஞ்சி சார் அண்ட் உங்களுடைய என்டையர் டீம்.
Thank you.
நீங்க இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். So entire cast and crew மேடைக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடி சிவானா, ஃபைனலி இத்தனை பேர் கூடி இருக்கிறது சுமோ பார்க்கறதுக்காக. 25th theatres hit பண்ண போது. ஸோ மக்களுக்கு என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க? அதோட உங்களுக்கு